வாய் பேச முடியாம இருக்க அந்த பொண்ணு அங்க இருக்க பொண்ணுங்களோட மாந்தோப்புல இருக்க மாங்காய எட்டி எட்டி பறிச்சுக்கிட்டு இருக்கா. இப்படியே அந்த பொண்ணு மாங்காயை பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட ரெண்டு கால்லையும் ரத்த கரப்படுது. இதை பார்த்ததும் மத்த பொண்ணுங்களும் வாயில கைய வச்சபடி விலகி போறாங்க. இந்த பொண்ணு பயந்து போய் வீட்டுக்கு வந்து வீட்டுல சித்தி வெளியே திண்ணையில உட்கார்ந்து இருக்கும் போது இந்த பொண்ணு அவளோட கால்ல பட்டிருக்க ரத்த கரைய சித்தி கிட்ட காட்டுறா. இதை பார்த்த சித்தியும் சீக்கிரமா வீட்டுக்கு போய் வெளியே வந்தவங்க நிறக்குடத்த தண்ணியை அந்த பொண்ணு தலையில ஊத்துறாங்க. தண்ணியை ஊத்துனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை பார்த்து சொல்றாங்க, நீ பெரிய மனுஷி ஆகிட்ட, 3 நாளைக்கு நீ தனியவே இருக்கணும்னு சொல்லி இந்த பொண்ணை பார்த்து சொல்றாங்க. இந்த பொண்ணுக்கும் எதுவுமே புரியாம அங்க இருக்க திண்ணையிலேயே உட்கார்ந்துக்கிறா. அதோட அந்த பொண்ணு பெரிய மனுஷியாகி வீட்டுல உள்ள வேலைகள் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டு காட்டுக்கு போய் விறகு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பையன் வாய் பேச முடியாத இந்த பொண்ணு கிட்ட வந்து, நானும் ஊருக்குள்ள தான் போறேன், என்னோட சைக்கிள்ல போலான்னு இந்த பொண்ணை பார்த்து சொல்றான். வீட்டுல சித்தி கிட்ட கொடுமைகளை அனுபவிக்கிற இந்த பொண்ணு பயந்து போய் அந்த சைக்கிள் ஏறி போறா. சித்தி திட்டுவாங்கன்னு வழியிலே சைக்கிளை விட்டு இறங்கி விறக தூக்கிட்டு வீட்டுக்கு போறான் அந்த பொண்ணு. மறுநாள் இந்த பொண்ணு தண்ணி குடத்தை தூக்கிட்டு வரும்போது சைக்கிள்ல வந்த பையன் இந்த பொண்ணு கிட்ட வந்து, உன்னை பிடிச்சிருக்கு, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது இந்த பொண்ணு இதை கேட்டதும் பயந்து போய் அங்கிருந்து போயிடுறா. இப்படியே மறுநாள் இந்த பொண்ணு விறகு வெட்டிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் இந்த பையன் வந்து இந்த பொண்ணு கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணுக்கு இந்த பையனை பிடிச்சு போயிருது. இப்படியே அங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் பாக்கெட்ல இருந்து ஒரு பிளாஸ்டிக் கம்மல் எடுத்து அந்த பொண்ணு கையில கிஃப்டா கொடுக்குறான். அதுக்கு இந்த பொண்ணு நான் அதை வாங்கிக்க மாட்டேன், என்னோட சித்தி கண்டா கழுத்தை நெரிச்சு கொன்னே போட்டுருவாங்கன்னு செய்கையில சொல்றான். அதுக்கு இந்த பையனும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, நீ வாங்கிக்கன்னு சொல்லும்போது எந்த ஆதரவும் இல்லாத இந்த பொண்ணு அவரை பிடிச்சு போய் அந்த கம்மலை வாங்கிக்கிறான். இந்த பையனும் ரொம்பவே சந்தோஷமா அங்கிருந்து கிளம்புறான். இப்படியே ராத்திரி ஆகுது. அந்த ஊர்ல வட்டிக்கு பணம் கொடுக்குறவன் இந்த பொண்ணோட வீட்டுக்கு வரான். இந்த பொண்ணோட அப்பாவும் ஒரு பெரிய அமௌண்ட்டை கடனா வாங்கியிருப்பாரு. பணத்தை திருப்பி கொடுக்காததுனால அந்த பணத்துக்காக இந்த பொண்ணை வழிகட்டாயமா அழைச்சிக்கிட்டு வயசு அதிகமான அவனோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். இப்படியே அந்த பொண்ணோட புருஷனும் வாய் பேச முடியாம இருக்க அந்த பொண்ணை ரொம்பவே கொடுமை பண்றான். இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த பொண்ணு வீட்டு வாசல்ல பெருக்கிக்கிட்டு இருக்கும்போது கல்லு பானையில இருக்க கல்ல குடிச்சபடியே வாய் பேச முடியாத இந்த பொண்ணை பார்த்து அசிங்க அசிங்கமா திட்டி, இங்க 4 பேர் வர்ற இடம் உள்ள போன்னு சொல்லி துரத்தி அடிக்கிறான் அந்த ஆளு. இந்த பொண்ணு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு உள்ள போறான். அந்த இடத்துக்கு வந்த இந்த பொண்ணோட மாமனாரும் அவனோட பையன் கிட்டயே கல்லு பானையை வாங்கி கல்ல குடிக்கிறான். இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த பொண்ணு விறகு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரா. இந்த பொண்ணோட புருஷனும் முழு நாளும் குடிச்சபடியே இருக்கும். சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த இந்த பொண்ணு அவளோட கணவனை பாக்குறா. குடியாலேயே இந்த பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இறந்தும் போறான். சின்ன வயசுல இந்த பொண்ணு வாலா வெட்டியா இருக்கா. காரியங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இனிமேல் இங்க இருக்க கூடாதுன்னு அவளோட துணி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது இந்த பொண்ணோட மாமனாரு, நீ வாலா வெட்டியா இருந்தாலும் சரி இந்த வீட்டுல தான் இருக்கணும்னு சொல்லி உள்ள தள்ளி கதவை அடைக்கிறான். இப்படியே இந்த பொண்ணை பயங்காட்டி மிரள வச்சு தப்பான சில விஷயங்களை பார்த்து பணம் சம்பாதிக்கிறான். வாய் பேச முடியாத இந்த பொண்ணும் எதையுமே சொல்ல முடியாம சிக்கி தவிக்கிறா அந்த பொண்ணு. ஆரம்பத்துல அந்த சைக்கிள்ல வந்த பையன் ஒரு பிளாஸ்டிக் கம்மலை கொடுத்திருப்பான். மனசாலையும் உடம்பாலையும் நொந்து போன இந்த பொண்ணு அந்த கம்மலை எடுத்து பார்த்துட்டு ரொம்பவே கவலைப்படுறா. மறுநாள் காலையில இந்த பொண்ணு விறகெடுக்கலான்னு போகும்போது பாடையில ஒரு பாடி போறதை பார்த்துட்டு அதுல வந்த ரெண்டு பேர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் சொல்றாங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. அப்பதான் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது ஆரம்பத்துல சைக்கிள்ல வந்து பிளாஸ்டிக் கம்மலை கொடுத்த பையன். இந்த பொண்ணு செய்கையிலேயே அழ ஆரம்பிக்கிறா. இதை பார்த்த அந்த பொண்ணோட மாமனாரும் வீட்டுக்குள்ள போட்டு கதவை அடைக்கிறான். பின்வாசல் வழியா தப்பிச்ச அந்த பொண்ணு நேரா சுடுகாட்டுக்கு போய் அந்த பையனை எரிச்ச சாம்பல்ல அந்த பையனோட மோதிரத்தை எடுத்து கையில வச்சிருந்த அந்த பிளாஸ்டிக் கம்மலையும் அங்க எரியிற சாம்பல்ல போட்டு அழ ஆரம்பிக்கிறா. இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.